ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்க. ஆனா சரியான பதில் சொன்னது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவிதா, கவிதா அண்ட் நதியா. வாழ்த்துக்கள். லாஸ்ட் எபிசோட்ல நான் என்ன கேட்டிருந்தேன்னா, லதா எத்தனை லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருந்தாங்கன்னு கேட்டேன். ரெண்டு லட்ச ரூபான்னு சரியான பதில் சொன்னது இவங்க மூணு பேர் தான். இன்னைக்கு இவங்க மூணு பேர் தான் நம்மளோட கிராமத்துக்கு அதோட சீஃப் கெஸ்ட். இன்னைக்கு ஃபுல்லா எபிசோட பார்த்துட்டு நீங்களும் சரியான பதில் சொல்லுங்க, நாளைக்கான சீஃப் கெஸ்டா ஆகலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்துக்கு காதலுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எபிசோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. பதிலோட உங்க பேரு மென்ஷன் பண்ணுங்க. சில பேர் சரியான பதிலை சொல்லிட்டு பேரை போடாம இருந்தீங்கன்னா என்னால எபிசோடுக்குள்ள உங்களை சீஃப் கெஸ்டா ஆக்க முடியாது. ஸோ பேரையும் கண்டிப்பா போடுங்க. வாங்க நம்ம இப்போ கிராமத்துக்கு அதில் ஃபுல்லா பார்க்கலாம்.
லதா, லதா,
ஏங்க சொல்லுங்க.
ஏமா இன்னும் அந்த பணம் தொலைஞ்சு போனதே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? சாப்பிட கூட வரமாட்ற, என்ன ஆச்சு? விடுன்னு சொல்றேன்ல.
எப்படிங்க விடுறது? நம்ம பொண்ணு கல்யாணத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்தோம், அந்த படுபாவி அதை எடுத்துட்டு ஓடிட்டானே. ஆத்தா விடு ஆத்தா, காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்க, கிடைச்சிரும், நம்பிக்கையா இருப்போம்.
ஆமா லதா, நம்ம உழைச்சு சம்பாதிச்ச காசு நம்மளை விட்டு எங்கேயும் போவாது. சாப்பிடவா.
இல்லங்க, எனக்கு பசியே இல்ல.
இப்படி சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, இரு வரேன்.
ஏன் ஆத்தா அழுதுகிட்டே இருக்க, விடுன்னு சொல்றேல. ஏண்டி உங்க அத்தை எப்படி பேசுறா பாத்தியா? இன்னும் மாப்பிள்ளைக்கு வேட்டி சட்டை கூட எடுக்கலடி நம்ம பொண்ணு வீட்டு சைடுல இருந்து. இதுக்கு நான் என்ன சொல்லுவேன் சொல்லு? இப்ப என்ன நாளைக்கே கல்யாணமா? இன்னும் இருக்கிற நாள். இப்ப வேட்டி சட்டை எடுத்தானே எடுக்காட்டி என்ன? முதல்ல நீ அழுகிறத நிறுத்து. உனக்கெல்லாம் அது புரியாதுடி. நாளைக்கு நீயும் கல்யாணம் ஆகி குழந்தை பெத்துக்குவேல, அப்பதான் தெரியும்.
ஏ லதா, புடி சாப்பிடு முதல்ல.
ஏங்க வேணாங்க விடுங்கங்க. நானே பழத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாம இருக்கேன். இப்ப சாப்பாடு ஒண்ணுதான் முக்கியமா? விடுங்க. ஏன் அத்தா அப்படி பேசுற? சாப்பிடலன்னா உடம்புக்கு என்ன ஆகும்? முதல்ல சாப்பிடு.
ஆமா லதா, நீ சொன்னா கேட்க மாட்டேன், நானே ஊட்டி விடுறேன்.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, விடுங்கங்க.
நான் ஊட்டி விடுறேன்னு சொல்றேன்ல, ஆ காட்டு.
ஐயோ விடுங்கங்க. ஆத்தா சாப்பிடு ஆத்தா.
ஆ சாப்பிடு. இங்க பாரு லதா, நம்ம பணம் நம்மளை விட்டு எங்கேயும் போகாது.
இல்லங்க, கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி நடக்கிறது எனக்கு என்னமோ அபசகுணம் மாதிரி இருக்குங்க. கரெக்டா சொன்ன ஆத்தா, அவனை கல்யாணம் பண்றதே அபசகுணம் தான்.
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? நம்ம பொண்ணு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி அபசகுணம் பேசாத. வெளியே யாருக்கு அதுல விழுந்துச்சுன்னா தப்பா நினைப்பாங்க.
பின்ன என்னங்க, பணத்தை வாங்கிட்டு கண்ணுல கூட பாக்கல, அடுக்குள்ள பறி கொடுத்துட்டேன்.
இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாளைக்கு ஆத்தா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னிச்சுல, நாளைக்கு போய் கோயில்ல பத்திரிக்கை வச்சு பொங்க வச்சு சாமி கும்பிட்டு வருவோம். எல்லாம் நல்லதே நடக்கும்.
நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கா? எதுக்குப்பா?
ஆமா தமிழ், முத பத்திரிக்கை நம்ம குலதெய்வத்துக்கு தான் வைக்கணும். நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் பத்திரிக்கையை வச்சு சாமி கும்பிட்டு வருவோம். எல்லாம் நல்லதே நடக்கும்.
ஆமாங்க, எனக்கும் மனசுக்கே ஒன்றும் சரியில்லை. முதல்ல நாளைக்கு கோயிலுக்கு போகணும். ஆத்தா நானும் வரணுமா? இது என்னடி கேள்வி? நீ தானே பொண்ணு, வராம எப்படி பத்திரிக்கை வச்சு கும்பிடுறது? எல்லாரும் தான் போறோம் நாளைக்கு. ஐயோ, அந்த கூல் சுரேஷும் வருவானே, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏங்க நீங்களும் வயலுக்கு போக மாட்டீங்கல்ல, கோயிலுக்கு வருவீங்கல்ல?
இல்லம்மா, நானும் போல, பண்ணையாட்ட சொல்லிட்டேன். நீ சாப்பிடு. நாளைக்கு காலைல கோயிலுக்கு போயிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடும்.
ஆமாங்க, அந்த குலதெய்வம் தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும். நம்ம பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும்.
எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாத, சாப்பிடு.
போதுங்க போதும்.
சரி, சீக்கிரம் படுங்க ரெண்டு பேரும். காலைல விவசாயம் எந்திரிக்கணும்.
ஆ சரிங்க. ஏன் ஆத்தா, உண்மையிலுமே ஐயன் உன் மேல எவ்வளவு அன்பா இருக்கார்ல? ஆமாண்டி தமிழு, நான் உங்க அப்பனை கல்யாணம் பண்ண புதுசுல பயமா இருக்கும், இவரை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி இருக்க போறோம், யார் இவரு, எப்படி இருக்கப்பட்டவர்னு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு உங்க அப்பா உண்மையாலுமே ரொம்ப நல்லவருடி. ஆமா ஆத்தா, உண்மையாலுமே நல்லவர். நானும் அப்படிதான் ஒருத்தரை காதலிச்சேன், அவரும் ரொம்ப நல்லவர். ஆனா உனக்கு கொடுத்து வச்சுச்சு, எனக்கு கொடுத்து வைக்கல. என்ன பண்றது? உனக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். இப்ப புதுசா இருக்கும், பயமா தான் இருக்கும். சரியா? கவலைப்படாம இரு. கல்யாணத்துக்கு அப்புறம் தானா எல்லாம் சரியாயிடும். சரி போய் படு போ. மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் கூட எப்படி வாழ போறேன்னு தெரியல ஆத்தா. குலதெய்வ கோயிலுக்கு வெள்ளனையா போவாங்க. இவனுக்கு பொழுது விடிஞ்சு இம்புடு நேரம் ஆகுது, இன்னும் கிளம்பாம இருக்காளுக. அடியே லதா, லதா. என்னங்க சொல்லுங்க. அடியே லதா, குலதெய்வ கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்க, பொங்க வச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன், இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. என்ன தாண்டி பண்ணுவீங்க? அத்தை கிளம்பணும் அத்தை, எல்லாரும் தானே கிளம்பிட்டு இருக்காங்க, இனிமே தான் கிளம்பணும். பொங்க வைக்க ஜாமான்லாம் அண்ணாச்சி கடையில சொல்லியிருக்கேன், அது வாங்கணும், வேலை இருக்குல்ல அத்தை. அடி போங்கடி, நல்லா பொழுது விடியறதுக்குள்ள நாங்களாம் குலதெய்வ கோயில்ல போய் பொங்க வச்சிருவோம். சூரியன் உதிக்கும் போது பொங்கலும் பொங்கும். நீங்க என்னன்னா சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் போறீங்க. போவோம் போவோம் இருங்க. தமிழே தமிழே. என்னத்தா சொல்லுங்க அத்தா. தமிழே, நம்ம அண்ணாச்சி கடையில பொங்க வைக்க ஜாமான்லாம் சொல்லியிருந்தேன்டி, போய் வாங்கிட்டு வாடி கோயிலுக்கு போக. ஏண்டி இதெல்லாம் முன்னாடியே வாங்கி வைக்க மாட்டியா? போற நேரத்துல வாங்குறீங்க, ஏதாவது மறந்துட்டா என்ன பண்ணுவீங்க? அங்க கடை கண்ணி கூட கிடையாது, நம்ம குலதெய்வம் காட்டுக்குள்ள இருக்கு. அத்தை எல்லாம் லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கேன் அண்ணாச்சி கடையில, எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. தமிழ் சத்தை வாங்கிட்டு வாடி. சரி அத்தா, போறேன் போறேன். ஏ பொண்ணுண்டு, நீ என்ன கிளம்பலையா?
எங்க கிளம்புறது?
என்னடி என்னமோ புது பொண்ணு மாதிரி கேள்வி கேக்குற? அதான் நேத்தே சொன்னேன்ல குலதெய்வ கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்கன்னு, அப்புறம் என்ன கேக்குற கேள்வி?
இப்ப என்ன அவசரம்? வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஏன் பொண்ணுண்டு ஒரு மாதிரி பேசுற, என்ன ஆச்சு சொல்லு. நாலு தான் கம்மியா இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு வச்சுட்டு தானே அடுத்தடுத்தது வைக்க முடியும்.
அது என்னமோ வாஸ்தவம் தான். சரி, குலதெய்வ கோயில்ல பத்திரிக்கை மட்டும் தான் வைக்கணுமா?
என்னடி கேள்வி மேல கேள்வி கேக்குற? பத்திரிக்கை, புடவை, வேட்டி சட்டை, தாலி எல்லாத்தையும் வச்சு கும்பிட்டு வரணும்ல.
ஆத்தா, பத்திரிக்கையும் தாலியும் புடவையும் வச்சு கும்பிடலாம், வேட்டி சட்டை ஏது?
என்னடி சொல்ற?
ஆமா, உங்க மருமக தான் மாப்பிள்ளைக்கு இன்னும் வேட்டி சட்டையே எடுத்து தரலையே.
ஆரம்பிச்சிருச்சுப்பா சரியான பண பேய். என்ன பொண்ணு இப்படி பேசுற? நான் வேணும்னேவா எடுத்து தராம இருக்கேன்? மாப்பிள்ளைக்கு எடுத்து தரக்கூடாதுன்னு எனக்கு என்ன என்னம்மா? நீயே சொல்லு. இன்னைக்கு எடுத்திருக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள அந்த திருட்டு பையன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டான்.
மதனி, அதுக்குன்னு வேட்டி சட்டை இல்லாம சாமி கும்பிட முடியுமா?
இல்ல பொண்ணுண்டே, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அதான் மொத பத்திரிக்கை வச்சுட்டு வந்தலான்னு அத்தை சொன்னாங்க.
சரி, அப்போ உங்க மகளுக்கு மட்டும் கூட்டிட்டு போய் பொங்க வச்சு புடவை வச்சு கும்பிட்டு வாங்க. நாங்க எதுக்கு?
ஏன் பொண்ணுண்டி இப்படி பேசுற? அடியே அறிவு கட்டவளே, பொண்ணு மாப்பிளையும் ஜோடியா தாண்டி போகணும் குலதெய்வ கோயிலுக்கு, உனக்கு தெரியாதா?
பொண்ணு மாப்பிள்ளை ஜோடியா போலாம். பொண்ணுக்கு எடுத்த புடவை இருக்கு, ஜோடியா வேட்டி சட்டை இல்லையே.
அம்மா என்னம்மா காலையில கத்திட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லடா சுரேஷ், உங்க அத்தை கோயிலுக்கு போணுச்சு, அதான் நாங்க வரலன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அம்மா நீ பேசுனதான் நானும் கேட்டேன். இப்ப அத்தை காசு தான் தொலைச்சிட்டாங்கல்ல, இப்ப என்ன அதனால வேட்டி சட்டை எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, நீ கிளம்பு கோயிலுக்கு போலாம். அத்தை என்ன வாங்கி தர மாட்டேன்னு சொன்னாங்க, பொறுமையா எடுத்துக்கலாம், கிளம்பு போ.
சுரேஷ், உனக்கு எடுத்து தராம என்னப்பா பண்ண போற? அத்தை பணத்தை தொலைச்சிட்டேன்பா, எப்படியும் கிடைச்சிரும்பா, இன்னைக்கு நாளைக்குள்ள எடுத்து கொடுத்துறேன்பா. ஆனா உங்க அம்மா தான் புரிஞ்சுக்காம பேசுறா.
அத்தை நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன், நீங்க போய் கிளம்புங்க, போங்க போங்க.
ஆ சரி சுரேஷ், தமிழ கடைக்கு போயிட்டு வந்துரு. இங்க பாருடி, நல்ல லட்சணமா புடவை கட்டிட்டு போ, தாவணியோட போகாத. டேய் சுரேஷ், நீ வேட்டி சட்டை கட்டிட்டு போ, இந்த அன்றாயிரோட போகாத, சரியா? கோயிலுக்கு. சரி சரி அப்பத்தா, முதல்ல இந்த கிளவிய போட்டு தள்ளணும், எங்களை ஜோடி சேர்க்கறதுல இருக்கு. நான் கடைக்கு போயிட்டு வரேன் ஆத்தா. சரி சரி, நல்லா வெரசா கிளம்புங்க.
இந்தடா கூல் சுரேஷ், இப்போ உங்க அத்தைக்காரிக்கு சப்போர்ட் பண்றியா? ஒரு வேட்டி சட்டை கூட எடுத்து தர வக்கு இல்லாம இருக்காளுக. இவ்வளவு கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறோமோ நம்ம.
விடுமா, அந்த தமிழ்ச்செல்வி என்ன ஆட்டம் ஆடினா நம்ம கிட்ட. கல்யாணம் பண்ணி வரட்டும், இப்ப நம்ம பொறுத்து போனாதான் அத்தைக்கு நம்ம மேல சந்தேகம் வராது, தமிழுக்கும் கொஞ்சம் பாசம் வரும். அதுக்கு தான் செஞ்சேன். நீ போய் கிளம்பு கிளம்பு.
சரி சரி, அந்த குட்டச்சிக்கு வைக்கிற வேட்டு. சரி நான் போய் கிளம்புறேன், நீயும் கிளம்பு.
ஐயோ இந்த நேரத்துல இவ எதுக்கு கால் பண்றா? ஐயோ. ஹலோ. ஆமா ஆமா ஆமா, ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ஆ ஆ. கல்யாண வேலை தானே போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். கண்டிப்பா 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 கூப்பிடாம இருப்பேனா? ம் சரி சரி சரி. இப்போதான் வீட்டில் பேசியிருக்கேன், சீக்கிரம் கல்யாணம் முடிவாயிரும். சரி சரி சரி, நான் பண்றேன், நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், வச்சுட்டா? Okay bye. ஐயையோ, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இது எப்படியாவது எல்லார்கிட்ட இருந்து மறைச்சிடணும். எந்த பிரச்சனையும் வரக்கூடாது கல்யாணம் ஆகுற வரைக்கும்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
வாமா தமிழ் செல்வி.
அண்ணாச்சி, அம்மா பொங்க ஜாமான்லாம் போட்டு வைக்க சொன்னாங்களாமே, போட்டு வச்சிட்டீங்களா?
ஆ ரெடியா இருக்கு தாயி. பைய கூட எல்லாத்தையும் எடுத்து வச்சு தரேன்.
ஆ இந்தாங்க அண்ணாச்சி.
சரிம்மா, செத்த நேரம் இரு, நான் போய் ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஆ சரிங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி. ஏ ஜீவிதா, ஏ தமிழ், என்னடி ரொம்ப பிஸியா ஆளே பார்க்க முடியல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். நீ தான் ஆளே காணோம். ஆமாண்டி, கொஞ்சம் வேலையா இருந்துச்சு, வெளியூர்லாம் போயிட்டு வர வேண்டியதுச்சு. நீ எப்படி இருக்க தமிழ்? ஆ நல்லா இருக்கேன்டி ஜீவிதா. கொடைக்கானல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆளே பார்க்க முடியல உன்ன.
தமிழ் செல்வி இந்தாம்மா பை. உங்க அம்மா கேட்ட மாதிரி பொங்க ஜாமான் எல்லாம் வச்சுட்டேன். பச்சரிசி ஒரு கிலோ, முக்கால் கிலோ வெல்லம், முந்திரி திராட்சை, ஏலக்காய், நெய் எல்லாமே வச்சுட்டேம்மா. சரியா?
ஆ சரிங்க அண்ணாச்சி. என்னடி பொங்கல்லாம் வைக்கிறீங்க, வீட்ல என்ன விசேஷம்? அதை ஏண்டி கேக்குற, அது ஒரு பெரிய கதை. பெரிய கதை என்னடி சொல்ற? சரி இரு வரேன். அண்ணாச்சி ப்ரூ காப்பி தூள் ஒன்று கொடுங்க.
ஆ இந்தாம்மா காப்பி தூள்.
ஆ சரி அண்ணாச்சி, வா வா போய்கிட்டே பேசலாம். என்னாச்சுடி சொல்லு.
இந்த காலத்து பிள்ளைங்களாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸோட கதை கேட்க ஆர்வமா இருக்குங்க. ம்.
சொல்லு தமிழ், என்னாச்சு? பொங்கல்லாம் வைக்கிறீங்க, வீட்டுல தான் விசேஷமா? அட இல்லடி ஜீவிதா, இன்னைக்கு எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போறோம், அதனாலதான் பொங்கல். குலதெய்வ கோயிலுக்கு போறீங்களா? சந்தோஷமான விஷயம் தானடி, போய் சாமி கும்பிட்டுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போறப்ப சந்தோஷமா இருக்கும். முன்னாடிலாம் எங்க ஆத்தா, எங்க அப்பா, என் தங்கச்சி, பாட்டி எல்லாரும் சேர்ந்து மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போவோம். அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னைக்கு எனக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகவே பிடிக்கலடி. ஏண்டி என்னடி ஆச்சு தமிழ்? இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு எதுக்கு தெரியுமா போறோம் ஜீவிதா? என்னோட கல்யாண பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட. ஏ தமிழ், என்னடி சொல்ற? கல்யாண பத்திரிக்கையா? அந்த லூசு கூல் சுரேஷோட உனக்கு கல்யாணமா? ஆமாண்டி, அவனுக்கு எனக்கு கல்யாணம் தேதி முடி பண்ணி பத்திரிக்கைலாம் அடிச்சு தாடி எல்லாமே எடுத்துட்டாங்க. ஆமாண்டி, நீ கொடைக்கானல் போனப்போ ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்தேன். அப்போ உங்க அத்தை சொன்னுச்சு உனக்கும் அந்த கூல் சுரேஷ் கல்யாணம்னு. நான் கூட ஏதோ விளையாட்டா சொல்லுதுன்னு நினைச்சேன்டி, உண்மையுமே கல்யாணமா? அப்ப பாண்டி என்னடி பண்றது, அவர் தான் என்ன மறந்துட்டாரே, வேற வழி இல்லை. எங்க ஆத்தாவும் பாவம், எங்க அப்பாவும் பாவம், அவங்களுக்காக இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். என்னடி இப்படி சொல்ற? உங்க காதல் ஜெயிக்கணும்னு நானு மலரு எல்லாரும் எப்படி திரும்ப வேண்டிக்கிட்டோம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதடி, கண்டிப்பா நீயும் பாண்டியும் தான் சேருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஜீவிதா, உனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கு நம்பிக்கை சுத்தமா இல்லை. அவருக்கும் என்ன ஞாபகம் வராது, நானும் வீட்டில் சொல்ல முடியாது. கடைசியில் அந்த கூல் சுரேஷ் தான் எனக்கு மாப்பிள்ளை, அவ்வளோதான் என் வாழ்க்கை. ஏய் லூசு மாதிரி பேசாதடி, குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி நல்லா வேண்டிக்கோ, நல்லதே நடக்கும். பாப்போண்டி ஜீவிதா. சரி நான் வாரேன், கோயிலுக்கு கிளம்பணும், ஆத்தா வேற தேடும். ஆ சரிடி வா போலாம்.
Excuse me sir, may come in?
Yes வாங்க. யார் நீங்க? யார் வேணும்?
மேடம், இங்க ஒரு சார் இருந்தாரே, அவர் இல்லையா?
ஓ, இன்ஸ்பெக்டரா? அவர் ஒரு பந்தோபஸ்துக்கு போயிருக்காரு. நான் வந்து சப் இன்ஸ்பெக்டர். என் பேர் கவிதா. என்ன விஷயம் சொல்லுங்க.
கவிதா மேடம் வணக்கம். என் பேர் பாண்டி. இந்த ஊர் தலைவர் பண்ணையார் இருக்கார்ல, அவரோட பையன்.
ஓ, பண்ணையார் பையனா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
கவிதா மேடம், நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்களோட பணத்தை ஒருத்தன் திருடிட்டான். அதை பத்தி சார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் கவிதா மேடம். அதை பத்தி இது சொன்னாரா?
ஆமா ஆமா சொன்னார் சார். அந்த கேஸ் ஹிஸ்டரி தான் படிச்சிட்டு இருந்தேன். ஆமா, எப்படி பணத்தை இப்படி தொலைச்சாங்க? யார் அதுன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. எந்த க்ளூவுமே கிடைக்கலையே.
ஆமா கவிதா மேடம், நேத்தே சார் சொன்னாரு க்ளூ எதுவும் சரியா கிடைக்கலன்னு. அதான் ஏதாவது தகவல் தெரிஞ்சா கேட்டுட்டு போலான்னு வந்தேன் கவிதா மேடம்.
மிஸ்டர் பாண்டி, சிட்டியா இருந்தா அங்கங்க கேமரா இருக்கும். இது நம்ம வில்லேஜ், இங்கே எவ்வளவா கேமரா கிடையாது. அது இல்லாம அந்த பணத்தை தொலைச்ச லேடி வந்து பைக்கையும் பார்க்கலங்கிறாங்க, ஆளையும் பார்க்கலங்கிறாங்க. அதனால கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐ எவிடன்ஸ் கூட யாருமே இல்லை.
கவிதா மேடம் பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க அப்பா எங்ககிட்ட தான் வேலை பார்க்குறாரு. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணமா அதை எடுத்துட்டு போயிட்டான். அதனால தான் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
புரியுது பாண்டி, கண்டிப்பா எங்களால முடிஞ்சதை நாங்கள் ட்ரை பண்றோம். ஆனா நீங்க ரெண்டு நாளுக்குள்ள கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொன்னீங்களாமே, அது நடக்கிறது இம்பாசிபிள். ஏன்னா ரெண்டு நாள்ல கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த விஷயத்தை நாங்க மூடிட மாட்டோம். கண்டிப்பா யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறோம்.
இல்லை கவிதா மேடம், இன்னும் கொஞ்ச நாள் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. அதனால தான் ஒரு டூ டேஸ்க்குள்ள கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டேன்.
இல்ல பாண்டி, டூ டேஸ்ல கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த ஊருக்குள்ள இருக்க அத்தனை அக்யூஸ்டையும் நான் வந்து கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். விசாரிச்சு பார்க்கறேன். முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன்.
Okay madam, thanks Kavitha madam. நான் இப்போ கிளம்புறேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் கால் பண்ணுங்க.
ஷியோர் பாண்டி, கண்டிப்பா பண்றேன். நீங்க இன்னொருத்தவங்களுக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க பாத்தீங்களா, உண்மையாலுமே நீங்க கிரேட் தான். கண்டிப்பா நாங்க கால் பண்றோம். ஓகேங்களா? நீங்க கிளம்புங்க.
Okay madam, thanks. ஐயோ, போலீஸ் என்ன இப்படி சொல்கிறாங்க? பாவம், அங்கே தமிழ்செல்வி அம்மா பணம் கிடச்சிரும்னு தைரியமாக இருப்பாங்களே. இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் புரியலையே. ஏதாவது பண்ணியே ஆகணும்.
ஜோதி, ஜோதி, ஹே நதியா, வாடி உள்ள. எப்படி இருக்க ஜோதி? நான் நல்லா இருக்கேன்டி நதியா. ஏன்டி வீட்டு பக்கமே வர மாட்ற? இல்லடி, கொஞ்சம் வேலை இருந்துச்சுடி, அதான். சரி சரி, வந்து உட்காரு நதியா. இல்லடி, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் உடனே போகணும். உன்கிட்ட ஒண்ணு கேட்டுட்டு போலாம் தாண்டி வந்தேன். என்னடி நதியா, சொல்லுடி. உங்க வீட்ல ஏதாவது பிரச்சனையாடி? இல்லடி நதியா. ஏன்டி, என்னடி ஆச்சு? இல்ல ஜோதி, உங்க மாமா பாண்டி இருக்கார்ல, அவரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வரும்போது நான் பார்த்தேன். என்னடி சொல்ற நதியா? எங்க மாமா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்தாரா? ஏய், நீ யாரையாவது பார்த்துட்டு உளறாதடி நதியா. ஏய் ஜோதி, எனக்கு தெரியாத உங்க மாமா பாண்டிய? எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் பார்த்தேன், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்தாரு டென்ஷனா. அதனாலதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாம், ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு போலாம் தாண்டி வந்தேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல நதியா, என்னவா இருக்கும் தெரியல. நான் அவர் வந்தோன்னு கேட்டு பாக்குறேன். சரி ஜோதி, நான் கிளம்புறேன். ஏதாவது பிரச்சனையா இருக்கும் தான் சொல்ல வந்தேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல. சரிடி நதியா, ஏதாவது சாப்பிட்டு போடி. இல்லடி, டைம் ஆச்சுடி, வீட்டுல தேடுவாங்க, நான் வரேன். என்ன நதியா அப்படி சொல்லிட்டு போறா? மாமா எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? என்னவா இருக்கும்? இன்னைக்கு வரட்டும், கேட்டுருவோம். வராரு வராரு, கேப்போம். மாமா கொஞ்சம் நில்லுங்க.
என்ன ஜோதி சொல்லு.
எங்க போயிட்டு வரீங்க?
நான் வெளியே போயிட்டு வரேன். இப்போ என்ன?
எங்க வெளியனா போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
இவளுக்கு எப்படி தெரியும்? உனக்கு யார் சொன்னா?
எனக்கு யாரோ சொன்னாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா இல்லையா? என்னாச்சு? யாருக்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஜோதி, நான் பாத்துக்கிறேன் விடு.
மாமா பொய் சொல்லாதீங்க, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. இல்ல நான் அத்தைட்டி மாமாட்டி சொல்லிடுவேன்.
ஐயோ ஒண்ணும் இல்ல ஜோதி, நம்ம தமிழ் செல்வி இருக்கால, அவங்க அம்மா நேத்து பணம் எடுத்துட்டு வரும்போது ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன்.
என்னது, தமிழ் செல்விக்கு ஹெல்ப் பண்ணவா? இவர் ஏன் அவளுக்குலாம் ஹெல்ப் பண்றாரு? அதுவும் அவளுக்கு இல்லாம அவங்க அம்மாக்கு. மாமா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
என்ன ஜோதி இப்படி சொல்ற? பாவம் தெரியுமா, அவங்க அம்மா அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணத்தை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். அதான் ஹெல்ப் பண்ணலான்னு போனேன், மத்தபடி ஒண்ணும் இல்ல.
மாமா அது அவங்க பிரச்சனை, அவங்க பாத்துப்பாங்க சரியா? உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்க தேவையில்லாம போலீஸ் டென்ஷன் ஆக கூடாதுன்னு சொல்லிருக்காங்க டாக்டர்.
ஜோதி, இது ஒரு மனிதாபிமானத்துல தான் செய்யறேன் சரியா? அவங்களை பார்க்கவே பாவமா இருந்துச்சு, அதனால நான் போய் ஹெல்ப் தான் பண்ணேன், மத்தபடி ஒண்ணும் நான் பண்ணல.
இருந்தாலும் அவங்களுக்காக நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்?
இதுல எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. யாராவது கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கும் கஷ்டமா இருக்கும், அதனால நான் ஹெல்ப் பண்ண தான் செய்வேன். இதுல நீ தலையிடாத.
ச்சே, எப்ப பார்த்தாலும் தமிழ் செல்வி தமிழ் செல்வி, காதலிக்கும் போது தமிழ் செல்வி, மறந்ததுக்கு அப்புறமும் தமிழ் செல்வி. எங்க இருந்து தான் வருவாளோ? காதலுக்கு சக்தி இருக்கு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒருவேளை இருக்குமோ? அந்த சக்தியை நான் உடைச்சு எறிவேன். கிளம்பிட்டீங்களா? ஏய் இசை பொன்வண்டே.
தமிழ்செல்வி, மாமா எப்படி வேட்டி சட்டில அழகா இருக்கேனா?
சீ, முருங்கக்காக்கு வேட்டி சட்டை போட்ட மாதிரி இருக்கு, இது வந்து அழகா இருக்கான். ச்சே,
அழகா இருக்க தமிழ் நீ. ஆனா
வலி இது தொடச்சுக்க. அக்கா நானும் ரெடி. சரிடி இசை. அக்கா அந்த கூல் சுரேஷ பாரு, பார்க்கவே காமெடியா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லக்கா. ஆமாண்டி, எனக்கும் பிடிக்கவே இல்லை, என்ன பண்ணி தொலைறது? என்னடி எங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? கிளம்புவோம் வாங்க. பொன்வண்டே
சொல்லுங்க மதனி.
கிளம்பிட்டியா இல்லையா? நேரம் ஆகுதுல்ல.
நான் கிளம்பிட்டேன், உங்க தம்பி தானே கிளம்பிட்டு இருக்காரு. சரி வண்டிலாம் வர சொல்லிட்டீங்களா?
வண்டிலாம் வந்துருச்சு.
என்ன பிளஸர் வர வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் இல்ல, எப்போதும் போல நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எப்படி போவோம்? மாட்டு வண்டியில தான்.
என்னது மாட்டு வண்டியா?
என்னது மாட்டு வண்டியா?
ஆமா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு மாட்டு வண்டி எடுத்துட்டு போய் பொங்க வச்சு சாமி கும்பிடுறத நம்ம வழக்கம். அப்புறம் என்ன புதுசா கேக்குற?
மதனி அது அப்போ, இப்ப பிள்ளைங்களாம் வளர்ந்துருச்சுங்க, பத்திரிக்கை வைக்க போறோம், மாட்டு வண்டியில போனா கௌரவமா இருக்கும்.
அத்தை, நீங்க கொண்டு வந்த ரிக்ஷாவுக்கு மாட்டு வண்டி எவ்வளவோ பரவாயில்ல, வாங்க போவோம்.
இந்த குட்டச்சி வாய் அடங்குதா பாரு. சரி சரி வாடா போவோம்.
எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? அப்ப இதோ கேள்வி, நீங்க நாளைக்கு சீஃப் கெஸ்டா ஆகணும்ல, அப்ப இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. கடைக்கார அண்ணாச்சி தமிழ் செல்வி கிட்ட வெல்லம் எவ்வளவு கொடுத்தாரு? மறுபடியும் சொல்றேன், கடைக்கார அண்ணாச்சி தமிழ் செல்வி கிட்ட வெல்லம் எவ்வளவு கொடுத்தாரு? சரியான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பதிலோட உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கு சீஃப் கெஸ்ட் நீங்களா கூட இருக்கலாம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு தமிழ் செல்வி பாண்டி ஜோடி பிடிச்சிருந்தா கூட சொல்லுங்க.